சாப்பாட்டுலேருந்து நம்மளுடைய கிவிங் பேக் டு the வேர்ல்ட ஆரம்பிக்க சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, spiritual கண்ணோட்டத்தோட நம்ம இருந்தோம் அப்படின்னா நாம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் portion we need to give away, we need to give to the world outside அப்படின்னு சொல்றாரு. ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். ஸோ bhagavat gita chapter three கர்ம யோகா பார்த்துட்டு வரோம். We have seen twelve shlokas. இன்னைக்கு தேர்ட்டீன் ஸ்லோகா பார்க்க போறோம். Let us get into the shloka. யஜ்ஞசிஷ்டாஷினः சந்தோ முச்யந்தே சர்வகில்பிஷைஹி புஞ்சதே தே த்வகம் பாபா ஏ பச்சந்தியாத்ம காரணாத். என்ன மீனிங் சொல்லியிருக்குன்னு பார்க்கலாம். It meaning says that the people who are spiritually minded, who eat food that is first offered to God, are released from all kinds of sins. Others who cook for their own enjoyment eat only verily sin. Oh my God. So போன வீடியோல நம்ம என்ன பார்த்தோம், அதாவது டுவெல்த் ஸ்லோக்கால நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, மனுஷனா பிறந்தோம் அப்படின்னா இந்த உலகம் இயங்குறதுக்கு நமக்குன்னு ஒரு சில கர்மாக்கள் இருக்கு. அந்த கர்மாக்கள் எல்லாம் நம்ம பண்ணணும். We are we need to contribute. இந்த உலகம் இயங்குறதுக்கு என் பங்கு இது அப்படின்னு நாம டெய்லி பேசிஸ்ல எல்லா மனுஷனும் ஏதோ ஒரு விஷயத்த பண்ணணும். அப்படி நாம பண்ணாம இந்த உலகத்திலேருந்து இருக்கக்கூடிய இந்த இயற்கை உலகம் அப்படின்னு சொன்னாலே வியாபார உலகம் தான் மைண்ட்ல வருது. இந்த இயற்கை கிட்டேருந்து எல்லா வளங்களையும் நம்ம டெய்லி பேசிஸ்ல எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னா we are be merely thief. அந்த கோணத்துல தான் நம்மளை வந்து பகவான் ஸ்ரீ krishna திருடர்கள் அப்படின்னு சொன்னாரு. ஸோ நம்ம யாருமே திருடரா இருக்க மாட்டோம். இந்த உலகம் இயங்கறதுக்கு என்னுடைய பங்கு இது, இந்த இயற்கை இயங்கறதுக்கு என்னுடைய, இனிமே சொல்லும்போது இந்த இயற்கை இயங்கறதுக்கு அப்படின்னு சொல்லலாம், இந்த இயற்கை இயங்கறதுக்கு என்னுடைய பங்கு இதுன்னு நம்ம ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் டேக் அவேவா இருந்தது. என்ன பண்ணலாம் அப்படின்னு அடுத்த கேள்வி வரும்ல. சிம்பிள். இங்க வந்து ஆரம்பமே பதிமூணாவது ஸ்லோகால என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து பெருசா எல்லாம் பண்ண வேண்டாங்க. சாப்பாடு நம்ம எல்லாருமே சாப்பிடுவோம்ல, அந்த சாப்பாட்டுல இருந்து ஸ்ரீ krishna ஆரம்பிக்க சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, people who are spiritually minded, அதாவது ரிலீஜியஸ் சொல்லல, பக்தி சொல்லல, ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிற கான்செப்டை டச் பண்றாரு. He says that ஸ்பிரிச்சுவலுடைய spiritual கண்ணோட்டத்துல, ஸ்பிரிச்சுவலுடைய மனநிலையில நம்ம இருந்தோம் அப்படின்னா நாம சாப்பிடுற சாப்பாடு ஃபர்ஸ்ட் ஆஃபர்ட் அண்ட் சாக்ரிஃபைஸ், அதையும் சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறதும் இங்க வருது, ஆர் ரிலீஸ்டு ஃப்ரம் சின். என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிம்பிள், நான் வந்து சிம்பிளா ஆரம்பிக்கலாம். என்ன ஸ்ரீ krishna என்ன சொல்றாரு அப்படின்னா, பேட்டையில நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னதா சொல்றாரு, லவ்வோட சமைக்கணும் அப்படிங்கிறாரு, லவ்வோட சாப்பிடணும் அப்படிங்கிறாரு, எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. எப்போ நிறைய இடத்துல இப்ப நம்ம வந்து சமையல் எல்லார் வீட்லயும் பண்றோம் இல்லையா, ஹோட்டல்ல இருந்து வாங்குறோம், ஏதோ ஒரு விதத்துல நம்ம எல்லாருமே மினிமம் மூணு வேளை சாப்பிடுறோம், நோ டவுட் இன் that. அப்படி நாம சாப்பிடக்கூடிய சாப்பாடு சமைச்சு சாப்பிட்றதா இருக்கலாம், நம்ம வாங்கி சாப்பிட்றதா இருக்கலாம். அந்த சாப்பாட்டுலேருந்து நம்மளுடைய கிவிங் பேக் டு the வேர்ல்ட ஆரம்பிக்க சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, spiritual கண்ணோட்டத்தோட நம்ம இருந்தோம் அப்படின்னா நாம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் portion we need to give away, we need to give to the world outside அப்படின்னு சொல்றாரு. அப்படி பண்ணாம என்னுடைய ஓன் என்ஜாய்மெண்ட்டுக்கே நான் சாப்பிட்டேன் அப்படின்னா அது வந்து பாவம் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படிங்க பாவமா இருக்கும்? எனக்கு பிரியாணி பிடிக்கும், பரோட்டா குருமா பிடிக்கும், நான் சாப்பிட்டா அது பாவமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல. ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது first line is yes, we all do agree to it. ரெண்டாவது லைன் தான் those who cook for their own enjoyment are verily sin அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்கணும். அப்படின்னா என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஃபியூ இன்சிடென்ட்ஸ். நார்மலா வந்து அந்த காலத்து இன்சிடென்ட்ஸ், ஓகே சுச்சுவேஷன்ஸ், அந்த காலத்து வீடுகள்ல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா வீட்டிலையும் திண்ணை அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அந்த திண்ணை வந்து நிறைய பேர் வந்து முக்காவாசி வழிப்போக்கர்களா வரவங்க, டிராவலர்ஸ் இருப்பாங்க. எல்லாருக்குமே வந்து they have a place to rest. அந்த திண்ணையில போய் உட்காந்துக்கலாம், அந்த வீட்டில் ஏதாவது கொடுப்பாங்க, சாப்பிட்டுக்கலாம். அந்த காலத்துல வந்து பிக்ஷை எடுக்கிறவங்க, இப்போ பிக்ஷை எடுக்க வர்றவங்களை எல்லாம் நம்ம திண்ணையில உட்கார வச்சுட்டு வீட்டுல இருக்கிறத கொடுக்கக்கூடிய பழக்கம் இருந்திருக்கு. ஸோ திண்ணை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து it's a common place for people to rest. வழிப்போக்கர்களுக்காக இருக்கட்டும், நமக்கே இருக்கட்டும், ஈவினிங் சாயந்தரம் ஆனால் டீயும் பஜ்ஜி சமோசாவும் சாப்பிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை வழிப்போக்கர்கள் யாராவது வந்தாங்க, பிக்ஷைக்காரர்கள் பிச்சை எடுக்கிறவங்க யாராவது வந்தாங்க அப்படின்னா இந்தா அப்படின்னு கொடுக்க மாட்டோம், அங்க உட்காருங்கப்பா அப்படின்னு நம்ம வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்போம். அப்படி அப்படிதான் வந்து ஒரு அறுநூறு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி நாம இருக்கிற இந்த உலகம், இந்த தமிழ்நாடு, இந்த இந்தியா வந்து இருந்திருக்கு. ஸோ அதிதி ரூபேண தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க, மனுஷ ரூபேண தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியா வந்து எல்லாரையுமே, இந்தியா இல்லை பாரத் வந்து, பாரதம் வந்து எல்லாரையுமே வந்து ஒரு வெல்கமிங்கா இருக்கும், எல்லாருக்கும் ஹாஸ்பிட்டாலிட்டியில ஒண்டர்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாமே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம சாப்பிடும்போது என்ஷியோர் that நாம வந்து யாருக்காவது கொடுக்கறோம், கொடுத்ததுக்கு அப்புறம் சாப்பிட்றோம் அப்படின்னு. இந்த யாருக்காவது கொடுத்ததுக்கு அப்புறம் சாப்பிட்றோம், நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொடுக்கறோம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொடுக்கறது வந்து மிச்சமா இருக்கு கொடுக்கறோம், தூக்கி போடுறதுக்கு பதிலா கொடுக்கறோம். இல்ல பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் காஸ்ட்லியா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இல்ல ஏதோ ஒரு பெரிய ஹோட்டல்ல போய் காஸ்ட்லியா ஒரு ஐட்டம் எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணிட்டோமே அப்படின்னு அவனே கேட்பான், ஷால் I back this அப்படின்னு கேட்பான். அதை வந்து வெளியில வந்து யாருக்காவது கொடுக்கறோம். அது வந்து நம்ம இப்ப பண்றது, which we need to continue. ஆனா அதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்தாதானே அந்த கிவிங் அப்படிங்கக்கூடிய கிராட்டிடியூட் எலிமெண்ட் வருது. காரணங்கள் பாருங்களேன், ஒரே சாப்பாடு நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொடுத்தேன் அப்படின்னா அதுக்கு ஒரு சில காரணம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்னால கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. சாப்பிட ஏன்னா இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளை சா தள்ளி ஏதோ ஒரு மனுஷனுக்கு கொடுப்போம், ஏதோ ஒரு விலங்குக்கு கொடுப்போம். காக்காக்கு சாதம் போடுவாங்க, நாய்க்கு சாதம் போடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி நாம வந்து கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு சில வீடுகள்ல எல்லாம் வந்து சாப்பிடும்போது டேஸ்ட் பார்க்க மாட்டாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் மொத்த சமையலும் அப்படியே கடவுளுக்கு வச்சுட்டு கடவுளுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஏதாவது ஒரு பண்டிகை, ஃபங்க்ஷன், ஈவெண்ட், ஃபெஸ்டிவல் அப்படி இருந்தால் தான் நம்ம பண்றோம். அதுக்கு பதிலாக why can't we do on a daily basis அப்படிங்கிற ஒரு கேள்வி. அது நம்மளால பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். சிம்பிள். எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தான். பயங்கர கஷ்டப்படுற காலத்துல கூட அம்மா மெஸ்ல போயிட்டு பத்து ரூபாய்க்கு பத்து இட்லி வாங்கிட்டு அஞ்சு இட்லி அவன் சாப்பிட்டு அஞ்சு இட்லி யாரோ ஒருத்தருக்கு கொடுத்துருவான். அஞ்சு இட்லி யாரோ ஒருத்தருக்கு கொடுத்துட்டு மீதி அஞ்சு இட்லி அவன் சாப்பிடுவான். எப்படி வேணா சொல்லலாம். இன்ஷார்ட் என்ன அப்படின்னா, கத்தி படத்துல இளைய தளபதி விஜய் அவர் சொல்லுவார்ல, கம்யூனிசம்னா என்ன அப்படின்னு. ஏன் பசிக்கு மீதி அடுத்த இட்லி வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஷேரிங் நம்ம எல்லாரும் பழகிக்கணும். எப்படி பழகணும்ப்பா, என்கிட்டயே இல்லையே அப்படிங்கிற கூடிய மனநிலை வேண்டாம். சோ சிம்பிள். பத்து ரூபா இருக்கும்போது நம்மளால ஒரு ரூபா கொடுக்க முடியுமா? Oh my god, it's very costly. பத்து ரூபா இருக்கும்போது, சரி நூறு ரூபா இருக்கும்போது நம்மளால ஒரு ரூபா கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அந்த கொடுக்கும் மனநிலையை நம்ம எல்லாருமே வளர்த்துக்கணும். அப்படி ஏன்னா இது இப்ப எல்லாருக்குமே முடியும். ஒரு நார்மலா ஒரு மனுஷன் வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறான் அப்படிங்கும்போது மாசத்துல ஒரு நாள் யாரோ ஒருத்தருக்கு ஒரு டிஃபன் வாங்கி கொடுக்க முடியும். அதை நம்ம பண்றோமா? நான் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது ஃப்ரெண்ட்ஸு கூட த்ரோயிங் அ பார்ட்டியை சொல்லலை. யார் உண்மையிலே பசியில இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்க முடியுமா? What is stopping me? நான் வந்து ஒரு வேளை டின்னர் ஒரு கையேந்தி பவனில் போய் வாங்கினா ஒரு முப்பது ரூபா ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து மாசத்துல ஒரு நாள் நான் யாருக்காவது கொடுக்க முடியுமா? மனசுல வந்து அதை வந்து நம்மளால ஒரு ஹேபிட்டா வச்சுக்க முடியுமா? Can we give food to somebody who is really hungry? அதுக்கு வந்து பெரிய ட்ரஸ்ட் வச்சுக்கிட்டு நான் பத்தாயிரம் பேருக்கு டெய்லி சாப்பாடு போடணும் எதுவுமே தேவையில்லை. ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போகும்போது கையேந்தி பவனில் ஒரு டிஃபன் எக்ஸ்ட்ரா வாங்கி நம்மளால கொடுக்க முடியுமா? இதை நிறைய பேர் பண்ணி நானும் பார்த்துருக்கேன். அதை வந்து நம்ம எல்லாருமே ஒரு ஹேபிட்டாக கல்டிவேட் பண்ண முடியுமா? Can we give the food to somebody? அதே மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொடுக்காம சாப்பிட்றதுக்கு முன்னாடி யாருக்காவது ஆஃபர் பண்ண முடியுமா? ஏன்னா இப்போ பகவத்கீதாலேருந்து நம்ம என்ன கற்றுக்க முடியும், அதை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இன்னைக்கு டேட்டுக்கு எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது The cook, ரெண்டு விஷயம், people who are in the process of cooking, ப்ரொடக்ஷன்ல இருக்கிறவங்க, people who are in the process of consuming, அந்த ஆங்கிள் இருக்கிறவங்க, கன்சியூம் பண்ற கோணத்துல யாரெல்லாம் ஃபுட்டு சாப்பிட, எல்லாருமே ஆப்வியஸ்லி இல்ல, வேலைக்காரன் படத்துல சிவகார்த்திகேயன் சொல்ற மாதிரி தான் ஒரு மனுஷன் வந்து ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் தான் சேல்ஸ்மேனா இருக்கான், ஆனா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கன்சியூமரா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே சாப்பாடு அப்படிங்கிற விஷயத்துல வரும்போது எல்லாருமே வந்து கன்சியூமரா இருக்கும். ஸோ நம்ம சாப்பிடும்போது இந்த பிளேட்டு இன்னைக்கு என் கண்ணு முன்னாடி ரெண்டு இட்லி இருக்கலாம், பரோட்டா இருக்கலாம், பிரியாணி இருக்கலாம், அந்த உணவு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு நன்றி, ஒரு thank you, ஒரு அதை தாண்டி ஆஃப்டர் that யாரோ ஒருத்தருக்கு நம்ம கொடுக்கணும். ஆஃபீஸில், கலீக்ஸில், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுறது சொல்லலை, பசியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா இந்த காலத்துல எல்லாம் பிக்ஷை எடுக்கிறவங்களுக்கு வந்து நம்ம காசாக கொடுத்தாலும் என்னப்பா அஞ்சு ரூபா தான் கொடுக்குற அப்படின்னு நம்மளே மேலே எங்கேயும் பார்ப்பாங்க. ஸோ பசியில் இருக்கும்போது அவங்களுக்கு நம்மளால சாப்பாடு கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, சமைக்கிறவங்க the process of cooking பண்ணும்போது இப்போ நார்மலாக நம்ம என்ன பண்ணும்போதும் ஏதோ ஒரு விஷயத்த டிவியில், காதில் டிவி பார்த்துக்கிட்டு, காதில் மியூசிக் கேட்டுக்கிட்டு, கண்டென்ட் கன்சியூம் பண்ணிக்கிட்டு தான் பாதி வேலைகள் பண்ணுறோம். அதை தாண்டி சமைக்கிற அந்த ஆக்டிவிட்டியை, அந்த செயலை வந்து கொஞ்சம் கான்ஷியஸாக லவ்வோட பண்ண முடியுமா? கான்ஷியஸாக பண்ணுறது, லைவ்லியாக சமைக்கிறது, அது எல்லாமே தான் லவ்வோட பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்று. மூணாவது, நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நினச்ச பாயிண்ட் வந்து those who cook for their own enjoyment are merely eating sin அப்படின்னு பகவான் ஸ்ரீ krishna என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஈட்டிங் அப்படிங்கும்போது ஹெல்த் கான்ஷியஸ் ஈட்டிங் அப்படின்னு ஒன்று இருக்கு, டங் கான்ஷியஸ் ஈட்டிங் அப்படின்னு ஒன்று இருக்கு. டங் அப்படின்னா என்னுடைய நாக்கு ருசிக்காக மட்டுமே நான் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒண்ணு. ரெண்டாவது, இந்த உடம்பு இயங்குறதுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துட்டு ஹெல்த்தியா பண்ணுவேன் அப்படின்னு all the body builders and fitness freaks வந்து they concent they consciously concentrate on health conscious eating. Tongue conscious eating வந்து ஏன் சின் அப்படின்னா, டங் கான்சியஸாக நம்ம என்ன, tongue is again a sense இல்லையா, சென்சுவரி சென்சுவரி பிளஷர், சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக நம்ம என்ன பண்ணினாலும் ஏதோ ஒரு விதத்துல நமக்கு வந்து அது ஒரு மைனஸாக தான் லாங் டேர்ம்ல வரும். நிறைய ஸ்வீட் சாப்பிட்டேன்னா சுகர் வரும், நிறைய காரம் சாப்பிட்டேன்னா கோவம் வரும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு ஃபுட்டுக்கும், ஒவ்வொரு காம்போனன்ட் ஆஃப் what we ஈட்டுக்கும் it is contributing in our body ஏதோ ஒரு விதத்துல. அப்படிங்கிறதுனால அந்த கான்ட்ரிபியூஷன் பாசிட்டிவா இருந்து நம்ம ஹெல்தியா இருக்கோமா அப்படிங்கிறது ஒண்ணு. நம்ம டங் கான்சியஸா இருக்கலாம். அதாவது நான் வாரத்துல ஏழு நாள் ஆறு நாள் ஃபிட்னஸ் ஃப்ரீக்கா இருப்பேன் அப்படிங்கிறவங்க ஒரு நாள் சீட் மீல் எடுத்துக்கிற மாதிரி, நான் வாரத்துல ஆறு நாள் டங் கான்சியஸா இருப்பேன் அப்படின்னா பரவாயில்ல, ஒரு நாள் ஹெல்த் கான்சியஸா நம்மளால ப்ராக்டிஸ் பண்ண முடியுமா அப்படிங்கக்கூடிய கேள்வியும் இந்த ஸ்லோகாலேருந்து நம்ம வந்து ஒரு கேள்வியா நமக்கு நாமளே கேட்டுக்கிறோம். ஸோ So simple. சாப்பிட்றதுக்கு முன்னாடி யாருக்காவது ஆஃபர் பண்ணுங்க. மாசத்துல ஒரு நாள் யாரோ ஒருத்தர் பசியில இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். மூணாவது, டங் கான்சியஸ் ஈட்டிங்கை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஹெல்த் கான்சியஸ் ஈட்டிங்கை கொஞ்சம் வளர்த்துக்கலாம். இதுதான் மூணு விதமான லேர்னிங். அடுத்து ஃபோர்டீன் ஸ்லோகா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.